Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் நடிகர் Ajith Kumar ஓட ஒரு பேட்டி, அது ஒரு ஓப்பன் டாக் அப்படின்னு சொல்லலாம். மனம் திறந்த ஒரு பேட்டியை அதை நான் பார்க்குறேன். அந்த ஸ்டேஜில், அதாவது அந்த ஒரு ஸ்டேட்டஸில் உள்ள ஒரு நடிகர் வந்து அந்த மாதிரி பேட்டி கொடுக்குறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம். எனக்கு தெரிந்து அந்த மாதிரி பேட்டிகளை அந்த ஸ்டேட்டஸில் இருக்கும்போது கொடுத்த ஒரே நடிகர், இந்தியாவில் ஒரே நடிகர் யாருன்னா அது Superstar Rajinikanth தான். அவர் வந்து 80களில் ஸ்டார்டஸ்ட் அப்படின்னு ஒரு மேகசின், மும்பையிலேருந்து வர்ற சினிமா பத்திரிகை, அதே போல் ஃபிலிம் பேர், இந்த பத்திரிகைகளுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். ரொம்ப போல்டான பேட்டி. அதெல்லாம் வந்து இப்போ வெளிப்படையாக நம்ம பேசக்கூட முடியுமான்னு தெரில. ஆனால் அவர் பேட்டியில் வந்து அவர் அவ்வளோ விஷயத்த சொல்லிட்டார். உதாரணத்துக்கு ட்ரிங்க்ஸு, செக்ஸு, இது எல்லாத்த பற்றியும் ஓப்பனாக, இவ்வளோ ஓப்பனாக வந்து யாராலும் பேச முடியுமா அப்படின்னு தெரில. அப்படி வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தார் Superstar Rajinikanth. அதன் பிறகு கூட வந்து பல பத்திரிகைகளுக்கு அவர் பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் மனசில் இருக்கிறத அவர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்கிறார். எந்த வகையான தயக்கமும் அவர் கிடையாது. அதே நேரம் அவர் எல்லாருக்கும் பேட்டி கொடுத்துறதில்ல, ரொம்ப அரிதாக தான் கொடுப்பார். குறிப்பாக வந்து ஆனந்த விகடனில் மதனுக்கு வந்து அவர் ரிப்பீட்டடாக 2 தடவை பேட்டி கொடுத்துருந்தார். அதே போல் குமுதத்தில் அதோட ஆசிரியராக, அதோட உரிமையாளர் டாக்டர் ஜவஹர் பழனியப்பன் சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். இது எல்லாமே வந்து ரொம்ப மனம் திறந்த, மனசில் என்ன நினைக்கிறோமோ, அரசியலாகட்டும், சமூகமாகட்டும், சினிமாகட்டும், என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே வந்து முழுசாக அவர் வந்து பேட்டியை வந்து கொடுத்துருந்தார். எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல். அந்த மாதிரி ஒரு பேட்டியை வந்து அண்மையில் நான் பார்த்தது வந்து அது அஜித்தோட பேட்டி தான். அவர் வந்து பல காலமாக வந்து ஒரு பேட்டியே கொடுக்காம இருந்தார். அவர் கடைசியாக பேட்டி கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த பேட்டிக்கு பிறகு வந்து நான் இனி பேட்டி தரமாட்டேன், ஏன்னா எனது அந்த நேர்காணல்களை வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கே பதில் சொல்கிறதுக்கே எனக்கு வந்து நிறைய தேவைப்படுது, அதனால் இனி நான் பேட்டிகள் தரமாட்டேன், மீடியா கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி நின்ட்டார். அதன் பிறகு இப்போ தான் இந்த ரேஸுக்கு போகிறார் பிறகு, அந்த ரேஸுக்கு போனதுலேருந்து தான் திரும்ப வந்து அவர் மீடியாக்களை சந்திக்கிறாரு. குறிப்பாக வந்து தனிப்பட்ட சேனலுக்கும் சரி, இல்லை பத்திரிகைகளுக்கு வந்து பேட்டியாக திரும்ப வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறார். அதில் முன்ன துபாயில் அவர் ரேஸுக்கு போயிருந்தப்போ ஒரு மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தார். அதில் தான் வந்து ரசிகர்கள் எல்லாம் ஒன்றா இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க, நீங்கள் சண்டை போட்டால் வந்து அதனால் எந்த ஒரு லாபமும் யாருக்கும் கிடையாது, நஷ்டம் உங்களுக்கு தான், வாழ்க்கை வந்து நிம்மதி இல்லாமல் போயிடும், அதனால் நல்லபடியாக இருங்க, வாழ்க்கையை வந்து வாழுங்க, அனுபவிச்சு வாழுங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தார். அதே போல் இந்த விஜய் ரசிகர் அஜித் ரசிகர் சண்டை அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு பிடிக்கல, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக பேசியிருந்தார். அதன் பிறகு வந்து இப்போது அவர் பத்மபூஷன் விருது வாங்கின பிறகு அண்மையில் ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அது வந்து அஜித்தோட அண்மை காலத்தில் அவரது மனம் திறந்த ஒரு பேட்டி அப்படின்னு சொல்லலாம். மிக விரிவாக பல விஷயங்களை வந்து அவர் ஓப்பனாக பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக வந்து அவர் மதுப்பழக்கம், சிகரெட்டு இதெல்லாம் வந்து அவர் எப்படி விட்டார், எப்படி வந்து உடல் எடையை குறைச்சி ஃபிட் ஆனார், இப்போ அவருடைய பிளான் எல்லாம் என்ன, இது எல்லாம் வந்து அவர் ரொம்ப டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தார். அதில் முக்கியமானது என்னென்னா அவரது அடுத்த படம் எப்போங்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த ஒரு 2 மாதங்கள் அல்லது இந்த 2 மாதங்களுக்குள்ளே வெளியான நம்முடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் அஜித்தோட அடுத்த படம் எப்போ, அவருடைய டைரக்டர் யார், இதை பற்றி பல பேர் வந்து வெவ்வேறு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், அவர் 2025 பொறுத்த வரைக்கும் அவரோட கோட்டா முடிஞ்சிருச்சு. இந்த 2 படம் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி 2 படமும் வந்து ஒரே ஆண்டில் ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த ஆண்டு கடைசி வரைக்கும் அந்த படம் தாங்குன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. அதனுடைய விளைவு என்னென்னா மனசு மென்டலாக வந்து ஃப்ரீ ஆகிட்டு அவர் வந்து தனது அந்த கார் பந்தயங்களை வந்து முழு வீச்சில் அவர் வந்து களமிறங்கிட்டார். அதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா நீங்கள் துபாயில் 3வது இடத்துக்கு வந்தார். அதுக்கடுத்து போர்ச்சுகல் போட்டியில் வந்து 2வது இடத்துக்கு வந்தார். அடுத்தடுத்த பந்தயங்களில் வந்து அவர் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார் பந்தயங்களில் ஒரு உள்ள நுழைஞ்ச போது வந்து அவர் ஒரு ஆரம்ப நிலை வீரர் மாதிரி தான் போனார். ஆனால் 3வது இடம் ஜெயிச்சிட்டார். அடுத்தடுத்த போட்டிகளில் ஒரு முன்னேற்றம் தெரியுது. எனக்கு நான் முன்னே சொல்லியிருக்கேன், நிச்சயமாக வந்து அவர் விரும்பின அந்த ஏதாவது ஒரு போட்டியில் கோப்பையை கைப்பற்றிட்டு தான் வந்து அவர் இந்தியாவுக்கு வருவார்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. கிட்டத்தட்ட அந்த நிலையை வந்து அவர் அடைஞ்சிட்டார். இப்போ அடுத்து ஏதாவது ஒரு பந்தயத்தில் அவர் அந்த வெற்றி கோப்பையோடு தான் வந்து அவர் இந்தியாவுக்கு திரும்புவார், அதில் சந்தேகம் இல்லை. அந்த நம்பிக்கை அவர் வந்துட்டதுனால தான் சொல்கிறாரு, நான் வந்து அக்டோபர் வரைக்கும் கார் பந்தயங்களில் பிஸியாக இருப்பேன் அப்படின்னு முன்னே வந்து சொல்லியிருந்தார். அதனால் அவரது அடுத்த படம்ங்கிறது அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் மாதத்தில் அவர் படங்கள் வெளியிடுவதற்கு படம் நடிப்பது குறித்து அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அஜித் வந்து அந்த சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் ஓப்பனாக சொல்கிறாரு, நவம்பர் மாதம் எனது புதிய படத்தை அறிவிக்கப் போகிறேன். அந்த புதிய படம் வந்து உடனடியாக படப்பிடிப்பு தொடங்கும், 2026 ரிலீஸ் ஆகும். இதுதான் அஜித் அறிவிப்பு. இது இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஒரு படம் தான் சொல்றார் இல்லையா, 2025 நவம்பரில் ஒரு படத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாருல்ல, அது அப்படியே இன்னொரு படமாக சேர்த்துக்கங்க. 2025 நவம்பரு, அதே போல் 2026 ஜனவரி அல்லது பிப்ரவரி, இந்த 2 தருணங்களில் 2 படங்களை வந்து அறிவிக்க போறாரு. அந்த 2 படங்களும் 2026க்கான டியூ அது.
2026க்கு ரிலீஸ் ஆக போகிற படங்கள் அது. அந்த படங்களை நடித்து கொடுத்துட்டு வழக்கம் போல் வந்து அவர் ரேஸுக்கு போயிடுவார். அந்த ஆண்டு முழுக்க இந்த படங்கள் இப்போ அந்த அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும். சரியான இடைவெளியில் ஒன்று ஒன்றும் ரிலீஸ் ஆகும். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அஜித் ஒரு இடைவெளி விட்டார் என்ற மாதிரியான அந்த நினைப்பே இல்லாமல் அவர் படங்களை பார்க்கலாம். இதுதான் அஜித் வந்து சொல்லியிருந்த முக்கியமான விஷயம். இன்னொன்று வந்து அவர் அந்த மது பழக்கத்தை கைவிட்டது, அதே போல் முழுக்க முழுக்க சைவ உணவுக்கு மாறிட்டது, சிகரெட் பிடிக்கிறத கைவிட்டது, அதனுடைய பலன்கள் என்ன, எப்படி வந்து ஒரு மனிதரால் 40 கிலோ எடையை குறைக்க முடியும். 40 கிலோன்ற சாதாரண விஷயம் இல்லை. 1 கிலோ 2 கிலோ எடையை குறைக்கிறதுக்கே மாங்கு மாங்கு நடக்கிறாங்க, சைக்கிளிங் பண்ணுறாங்க, எங்கெங்கே போகிறாங்க, ஏதோ நிறுவனத்தில் போய் சேர்றாங்க, லைப்போ செக்ஷன் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனாலும் கூட வந்து அவங்க நினச்ச அந்த ஷேப் கிடைக்கிறதில்ல, அந்த எடை வந்து குறையிறதில்லன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அஜித் வந்து அந்த மாதிரியான எந்த ஒரு நடவடிக்கையில் இறங்காமல் முழுக்க முழுக்க உடற்பயிற்சி அண்டு உணவு பழக்க வழக்கம் இந்த இரண்டை மட்டுமே சரியான முறையில் கடைபிடிச்சு தன்னுடைய உடல் எடையை 40 கிலோ குறைச்சிருக்காரு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அவர் திரும்ப பழைய அஜித் மாதிரி தெரிறாருன்னு சொல்கிறோம்ல. அது காரணம் வந்து அவருடைய அந்த கடுமையான அந்த உடற்பயிற்சியும் அந்த நீட் சரியான உணவு பழக்க வழக்கம், இது ரெண்டும் எல்லாருக்குமே முக்கியம் அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கை மூலமாகவே வந்து எல்லாருக்கும் உணர்த்துறாரு. இதை பார்த்து கற்றுக்கங்கடா அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ அதே போல் இன்னும் பல விஷயங்கள் வந்து அவர் அதில் சொல்லியிருக்காரு. அதாவது அரசியலுக்கு வர்றது அல்லது சக நடிகர்கள் அரசியலில் வந்திருக்கிறது, இதை பற்றியெல்லாம் வந்து அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. எந்த இடத்துலையுமே வந்து தயக்கமோ அல்லது ஒளிவு மறைவோ இல்லை அவர் பேட்டியில். அதனால தான் அதை பார்க்கும்போது எனக்கு வந்து Superstar Rajinikanth தான் எனக்கு நினைவுக்கு வந்தார். Rajinikanth அவருடைய அரசியல் இதை பற்றியெல்லாம் 1000 பேர் பல்வேறு விதமான கமெண்ட் அடிப்பாங்க. நமக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா அவருக்கு அது நல்லா தெரியும். இவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல அறிவாளிங்க, இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க, இதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது உள்பட எல்லாமே அவருக்கு தெரியும். தெரிஞ்சே தான் வந்து தன்னுடைய கருத்துக்களை தயக்கம் இல்லாமல் அவர் பதிவு வைக்கிறார். நீ என்ன வேணால் நினச்சிட்டு போப்பா, என்னுடைய நிலைப்பாடு இதுதான், என்னோட மைண்ட் செட் இதுதான், என்னுடைய பார்வை இதுதான், அதில் எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறது அவர் தெளிவாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அவரும் கூட இதே தான் வந்து இதுக்கு முன்னே சொன்னார், சிகரெட்டு விட்டுருங்க, தண்ணி சரக்கு அதை வந்து பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க, நல்ல உணவு பழக்க வழக்கம் வச்சுக்கோங்க, குறிப்பாக எப்பெல்லாம் ட்ரிங்க் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த டைமில் வந்து வயிறு முட்டை நல்லா சாப்பிட்ருங்க, உங்களுக்கு அங்கே குடிக்கணுன்ற அந்த ஒரு அந்த உணர்வே வந்து தூண்டுதலே வராது. இது எல்லாம் வந்து ரஜினியும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரும் நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக எப்படியெல்லாம் இருந்தாரோ அதையெல்லாம் அதுக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டுக்கு மாறணும்னா எதை அதெல்லாம் கைவிடணும், எப்போ வந்து உடம்பு ஹெல்த்தியாகும், இதையெல்லாம் வந்து ரஜினியும் இதே போல் வந்து சொல்லியிருக்கார். அந்த வழியில் அந்த தனது குருவாக எப்போ ஒரு ரஜினியை சொன்னார் அஜித், அதை முழுமையாக வந்து அவரை கடைப்பிடிக்கிறார் அப்படிங்கிறத இந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுது.